வணக்கம், இது வெப்துனியாவின் சினி பாப்கார்ன். திமுக பொருளாளர் மற்றும் தமிழக சட்டமன்றத்தோட எதிர்க்கட்சி தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தர்மதுரை படத்தை பார்த்து இயக்குனர் சீனு ராமசாமி அவர்களுக்கு பாராட்டு கடிதம் ஒன்று அனுப்பியிருக்காரு. அந்த கடிதத்தில் கவி பேரரசு வைரமுத்துவின் கவிதை வரிகளில் யுவன் சங்கர் ராஜா இசையிலான பாடல் ஆண்டிப்பட்டி கணவாய் ஆ காத்து ஆழ தூக்குதே அப்படிங்கிற பாட்டு இசை இதயத்தில் இன்னும் ராகம் பாடிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் ஆகிய பொறுப்புகளை ஏற்று அற்புதமாக தர்மதுரை படத்தை உருவாக்கியிருக்காரு சீனு ராமசாமி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மென்மேலும் சமூக சீர்திருத்த படங்களே அவர் தர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பாராட்டுதலோட வேண்டுகோளையும் வச்சிருக்கிறாரு. ஸோ இந்த கடிதத்தை இயக்குனர் சீனு ராமசாமி அவர்களுக்கு பாராட்டு கடிதமாக மு க ஸ்டாலின் அவர்கள் அனுப்பியிருக்கிறாரு. Kadamban ஆர்யா நடிப்பில் வெகு நாட்கள் கழித்து வெளிவர இருக்க படம் தான் Kadamban. இந்த படத்தோட டீசர் நேற்று வெளியானது. மேலும் Vishal மற்றும் Karthik அவர்களோட நெருங்கிய நண்பருங்கிறதுனால ஆர்யாவுக்காக இந்த படத்தோட First look போஸ்டரை இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அதோட ட்விட்டரில் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காங்க. மச்சான் கண்டிப்பாக நல்லா வரும்டா அப்படிங்கிற மாதிரி Vishal ரொம்ப நம்பிக்கையான வார்த்தையை ஆர்யாவுக்கு சொல்லியிருக்கிறாரு. Kadamban படத்தோட டீசரில் ஆர்யா யானைகளுக்கு மத்தியில் ஓடி வர காட்சி ஆங் பேங் படத்தில் டோனிஜா ஓடி வர காட்சி போல இருக்குது. இதனால Vishal டோனிஜாவோட சின்ன சாயல் கூட அதில் இருக்குங்கிற மாதிரி ஆர்யாவை சொல்லி மிகவும் பாராட்டியிருக்காரு, அடுத்த டோனிஜாங்கிற மாதிரி. நடிகர் Surya அவர்கள் சென்னை விமான நிலையத்தில் சண்டை போட்டதாக ஒரு தகவல் ஒன்று வெளியாக இருக்குது. ஏற்கனவே இதுக்கு முன்னே ஒரு பெண்ணோர்கிட்ட ஒரு இளைஞர் பிரச்சனை பண்ணாருன்னு சொல்லிட்டு காரை நிப்பாட்டி அடித்ததாகவும் ஒரு தகவல் வெளியானது. என்னடா திரும்ப திரும்ப Surya சண்டை போட்டுக்கிட்டே இருக்காரே அப்படின்னு பார்க்குறீங்களா? அப்படி இல்லைங்க. சிங்கம் மூணோட இறுதிக்கட்ட படப்பிடிப்பு சென்னை விமான நிலையத்தில் நடந்து கொண்டு இருந்திருக்கு. அதில் வில்லனை துரத்திக்கிட்டு போகிற மாதிரி சின்ன காட்சி ஒன்று படமாக்கப்பட்டிருக்கு. அதுதான் Surya வந்து விமான நிலையத்தில் சண்டை போட்டிகிட்டு இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இந்த கூட்டணி வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டுத்துலேயுமே மிகவும் எதிர்பார்த்த வெற்றியை பெற்றதுனால மூணாவது பார்ட்லேயும் ரெண்டு பேருமே இணைஞ்சிருக்காங்க. இந்த படத்தில் ஸ்ருதிஹாசன் புதுசாக Surya வுக்கு ஜோடியாக நடிக்க இருக்கிறாங்க. அனுஷ்கா ஷெட்டி ப்ளஸ் ஸ்ருதிஹாசன் ரெண்டு பேருமே இந்த படத்தில் நடிக்கிறதா இருக்காங்க. ஓடி ஓடி உழைக்கணும் Santhanam த்தோட அடுத்து நடிக்கிற திரைப்படம் தான் ஓடி ஓடி உழைக்கணும். கண்ணா லட்டு தின்னா ஆசையா இந்த படத்தோட இயக்குனர் மணிகண்டன் தான் இந்த படத்தையும் இயக்குறாரு. இந்த படத்தில் Santhanam முதல் முறையாக ஒரு போலீஸ் வேடத்தில் நடிக்க இருக்கிறாரு. இந்த படம் ஆக்ஷன் கலந்த காமெடி படமாக உருவாக இருக்கிறது. இப்போதான் சர்வசுந்தரம் படத்தோட படப்பிடிப்புகளை முடிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன Santhanam அடுத்து முதல் முறையாக போலீஸ் வேடத்தில் நடிக்கிறதுக்காக ஆக்ஷன் கலந்த காமெடி களத்தில் இறங்கி இருக்கிறாரு. முதல் முறையாக Santhanam போலீஸ் கெட்டப்பில் நடிக்கிறாரா அப்படின்னா அப்படி இல்லைங்க. ஏற்கனவே ஆம்பளை படத்தில் போலீஸ் கெட்டப்பில் நடிச்சிருக்கிறார். இருந்தாலும் ஆஸ் ஏ ஹீரோவாக முதல் முறையாக போலீஸ் வேடத்தில் இந்த படத்தில் தான் நடிக்கிறாரு. ஓடி ஓடி உழைக்கணும் Santhanam. மேலும் சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் உடனடி செய்திகளுக்கு Tamil dot Webdunia dot com இணையதளத்தை பாருங்க. நன்றி, வணக்கம்.